பிரியமானவர்களே, பொதுவாக இஸ்லாமியர்கள் புதிய ஏற்பாட்டை எழுதிய அப்போஸ்தலர்கள், அதில் முக்கியமானவராக அப்போஸ்தலனாகிய பவுல், அவர்தான் டோட்டலாகவே கிறிஸ்தவத்தை மாற்றிவிட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மற்றும் அவருடைய போதனைகளை முற்றிலுமாய் மாற்றி இப்போ கிறிஸ்தவங்க அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு போதனையைத்தான் அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மை குற்றம் சாட்டுவது உண்டு. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வார்த்தைகளை நாம் நம்புகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை தீர்க்கதரிசி அல்லது தேவனால் அனுப்பப்பட்ட பிரதான அப்போஸ்தலன் அப்படிங்கிறத அவர் நிரூபிக்கிறார். அவர் எழுதின 2 கொரிந்தியர் 12, 12, 13, 14 வசனங்களை எல்லாம் வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் உங்களுக்குள்ளே செய்யப்பட்டிருக்கிறது, நான் ஒரு அப்போஸ்தலன் தான் அப்படிங்கிறதை அவர் நிரூபிக்கிறதை பார்க்க முடியும். ஏன் இஸ்லாமியர்கள் அப்போஸ்தலனை குற்றம் சாட்டுகிறார்கள்? ஏன்னா ஏக இறைவன், ஒரே தேவன் அப்படிங்கிற கொள்கையை சற்று மாற்றிய ஒரு வேலையை இவர் செஞ்சிட்டாரு. விருத்த சேதனம் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை இவர் மாற்றிவிட்டார். இப்படி நிறைய விஷயங்களை அவர் மேல் அடுக்கடுக்காக குற்றம் சாட்டுவது உண்டு. கொஞ்சம் யோசிப்போம், இதனால் அவருக்கு என்ன பயன்? அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த மாதிரி அன்றைக்கு இருந்த யூதர்களை பகைத்து கொள்ளுகிறதுனால என்ன அவருக்கு பயன்? இதைத்தான் நான் யோசித்தேன். முகமது நபியை நாம் என்ன சொல்லுகிறோம்? அவரை நாம் தீர்க்கதரிசி என்று ஒத்துக்கொள்வதில்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் அவரை நம்புகிறாங்க. அவங்கள நாம் மதிக்கிறோம், அவங்கள நான் புண்படுத்தும்படியாக பேசலை, நம்மளுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறோம். சரிங்களா? நம்ம நம்பிக்கை என்ன அப்படின்னு வெளிப்படுத்துகிறதுனால யாருடைய மனதும் புண்பட்டு விடாது. அதை நாம் அநாகரிகமாய் பேசும் பொழுதுதான் அவர்களுடைய மனது புண்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப முகமது நபியை நாம் நபியாக அங்கீகரிப்பதில்லை. அவர்கள் அப்போஸ்தலனாகிய பவுலை ஒரு தீர்க்கதரிசியாகவோ அப்போஸ்தலனாகவோ அவர்கள் அங்கீகரிப்பதில்லை. என்னுடைய பாயிண்ட் என்னன்னு கேட்டா, கிறிஸ்தவத்தினாலே அல்லது அவர் ஒரு புதிய தவறான கருத்தை அவர் உள்ள கொண்டு வந்துட்டாரு பவுலு அப்படின்னு சொல்றாங்க அல்லவா, அதனால பவுலுக்கு என்ன லாபம்? ஏன்னா யாருமே லாபம் இல்லாம எதையும் செய்ய மாட்டாங்க. ஒரு கள்ள தீர்க்கதரிசி ஒருவர் உருவாகிறார் என்று சொன்னால், ஒரு கள்ள நபி ஒருவர் உருவாகிறார்னா ஏன் உருவாகிறார்? ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் அவர் அதை செய்வார். மேக்சிமம் 90% என்ன ஆதாயமா இருக்க முடியும்? பணம் ஆதாயமா இருக்க முடியும். அடுத்து, ஏன்னா எந்த கள்ள உபதேசிகளும் கிறிஸ்தவ வட்டாரத்திலும் இன்றைக்கு நிறைய கள்ள போதகர்கள் இருக்கிறார்கள். நான் அவர்களை அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணி நான் அது தவறுன்னு பேசுகிறேன். நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் கூட எனக்கு பாராட்டி நிறைய கமெண்ட்லாம் போடுறாங்க, பரவாயில்லை நீங்கள் இதெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீங்க. எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுக்காக என் நம்பிக்கையை நான் வெளிப்படுத்துகிறதுல ஒரு நாளும் நான் குறைவுபட்டது இல்லை. அவர்களிடத்துல ஏதாவது ஒரு நம்பிக்கையை நான் பார்க்கும் பொழுது அது தவறு அல்லது சரி என்று சொல்லுகிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். அதனால எதையும் நான் கூட குறைச்சிக்க இல்லை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இப்ப கள்ள போதகர்கள் அதிகமாக உருவாகிறான்னு என்ன காரணமா இருக்க முடியும்? ஏன் ஏதாவது தியாகம் பண்றாங்களா? ஒன்றும் கிடையாது. எப்படியாவது பணம் தான் அவங்களுக்கு மெயினான ஒரு குறியா இருக்கும். அப்படி பணம் இல்லை அப்படின்னா ஒன்று பதவி, பேர், புகழ் அது குறியா இருக்கும். இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் புதிய ஏற்பாட்டை திரித்து விட்டார், திரித்துவ கொள்கையெல்லாம் கொண்டு வந்துட்டாரு என்று சொல்லும் பொழுது ஏன் அவர் அதை செய்யணும்? இதனால அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு என்ன லாபங்க கிடைச்சது? பணக்காரராக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதா? இல்லை பேர் புகழ் அடைந்து விடலாம் என்று நினைத்தாரா? இல்லை தனக்கென்று ஒரு பெரிய கூட்டத்தை சம்பாதித்து கொண்டு அன்னைக்கு ராஜா மாதிரி தன்னைய சொல்லிக்கிட்டு அப்படியே எல்லாரையும் வேலை வாங்கிக்கிட்டு அப்படி ஏதாவது இருந்தாரா? எதுவுமே கிடையாது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய எழுத்துக்களில் மிக தெளிவாக அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க முடிகிறது. அவர் இந்த உபதேசத்துக்கு முன்னாடி குதிரையில வருகிறார். அவர் ஒரு யூதர், யூத மார்க்கத்திற்காக வைராக்கியமா இருக்கிறவர். கிறிஸ்தவங்கள் எல்லாம் தப்பு பண்றாங்க, அவங்க தப்பான ஒரு போதனையை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களை கொன்று குவிக்கிறதற்காக அவர் யூத அதிகாரிகள்கிட்ட கடிதமெல்லாம் வாங்கிட்டு போய் கொல்றார். அந்த நிலைமையில தான் அவரை தேவன் சந்திக்கிறார், அவர் மாற்றம் பெறுகிறார். அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருந்து இப்ப துன்புறுத்தப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துட்டார். இந்த கிறிஸ்தவத்துக்கு வந்துட்டா பெரிய பிரச்சனையாகும்னு தெரியும். ஆனாலும் வந்தார், கிறிஸ்துவுக்காக தன் ஜீவனையும் கொடுத்தார். அவரிடத்துல கடைசி பார்த்தா பணமே இல்லை. சிறைச்சாலையில இருந்து கொண்டு தீமோத்தேயுகிட்ட கேட்கிறாரு, எனக்கு ரொம்ப குளிருது, ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு பொருளாதார ரீதியான ஒரு நிலைமையில இருந்தாரு. அவருக்கென்று தனியா ஒரு கூட்டத்தையும் கூட்டிக்கல. அவர் தன்னை ராஜாவாக அப்படியே ஒரு அதிகாரம் மிக்கவராக எல்லாரையும் வேலை வாங்கிக்கிட்டு இல்லை, நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டு விட்டேன் என்று சொல்லுகிறார். நான் யூதனாய் இருக்கும் பொழுது எனக்கு கிடைத்திருக்கிற லாபமாய் இருந்த எல்லாவற்றையும் நான் நஷ்டமாய் விட்டு விட்டேன். நான் கடைசி வரைக்கும் கர்த்தருக்காக மரணத்தை சுமந்து திரிகிறேன். இத்தனை தரம் நான் அடிபட்டேன், இத்தனை தரம் நான் கல்லெறியுண்டேன் என்றெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் அவர் கிறிஸ்டியானிட்டிக்கு வந்ததோ இந்த சத்தியத்தை உபதேசித்ததோ எந்த லாபத்தையும் அவருக்கு தரல. அவர் முழுக்க முழுக்க மறுமையின் வாழ்வுக்காக மாத்திரமே, தேவனுக்காக மாத்திரமே இதை செய்தார். இது அப்படியே நான் முகமது நபிக்கு பொருந்தி பார்க்கிறேன். அநேக இஸ்லாமியர்கள் முகமது நபியை அவருடைய வாழ்க்கை மிக அழகானது, முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கிறார் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? முகமது நபிக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலையும் ஒப்பிட்டு பார்த்தா ஏணி வைத்தாலும் எட்டாத அளவுக்கு வாழ்க்கை இருக்கிறது. என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது நபி தனக்கென்று ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்து கொண்டு கிட்டத்தட்ட அரசர் போலவே செயல்பட்டார். எல்லா இடத்துக்கும் போனாரு, அவங்களை எல்லாம் என்ன சொல்ல போர் செய்தார். போர் செஞ்சு அவங்களிடத்துல இருக்கிற செல்வத்தை எடுத்துக்கொண்டார். ஆனா அதுல ஒரு விஷயம் இஸ்லாமியர்கள் தெளிவாய் நம்புகிறார்கள், குரானிலும் பல இடங்களிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் அந்த பணத்தை எல்லாம் தனக்கு செல்வமாக வைத்துக் கொள்ளவில்லை.
அவர் மற்ற எல்லாத்துக்கும் தன்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தார். அடுத்து போர்களுக்கு அதை பயன்படுத்தினார். அது மாத்திரமல்ல, கடைசியில சாகும்போது என்னுடைய சந்ததிகளுக்கு இந்த பணத்தை எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லி இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த சந்ததிகள் பின்னாடி அந்த பணத்துக்காகவே சண்டை போட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் ஆச்சு. அது நமக்கு நன்றாக தெரியும், நான் அதற்குள்ளாக போகலை. ஆனால் அவருக்கு பேர் புகழ் ஒரு ராஜாவை போல இருந்தாரே, அவருக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ரொம்ப அவர் கதீஜா இறந்ததற்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமான நாட்கள் கடினப்பட்டார் என்றெல்லாம் இருக்கிறது. ஆனால் கடைசியில மரிக்கும் பொழுது அவருக்கு ஒரு பெரிய ஒரு படை கூட்டமே இருந்தது. அவர் படையை சேர்த்து கொண்டிருந்தார். மற்றவர்கள் அவரை ராஜாவாக தான் தீர்க்கதரிசியா பார்க்குறாங்களே இல்லையோ, மறைமுகமாக அவர் ராஜாவை போல தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் போ என்றால் போறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. ஒருவனை கொல் என்று சொன்னால் ஒருவனை கொல்லுவதற்கு ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. அவர் அப்படித்தான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார். இப்ப சொல்லுங்க, இஸ்லாத்தினால முகமது நபி அவர்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லையா? இது ஒரு பெரிய லாபமாச்சே. அவர் ஒரு பெரிய கூட்ட ஜனத்தை கூட்டி ஒரு அரசாங்கத்தையே நடத்தி கொண்டிருந்தார். ஊரெல்லாம் போய் அடித்து எல்லாரையுமே இஸ்லாத்துக்கு மாத்த சொல்லுகிறார். போர் வாள் முனையில எல்லாரையுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லுகிறாரே. அவர் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கார். அது ஒரு பெரிய லாபம் இல்லையா? ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன விஷயத்துக்காக அவர் மாத்தி பேசணுங்க? ஒண்ணுமே இல்லை. பணம் இல்லை அவரிடத்துல, எந்த ஒரு பேர் புகழ் இல்லை, ஒரு கூட்டத்தை கூட அவர் கூட்டவில்லை, அரசாங்கம் மாதிரி நடத்தவில்லை. ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி எல்லாரையும் நாம அடிச்சு என்ன சொல்லலாம், கிறிஸ்டியானிட்டியில மாத்திரலாம், என் கூட ஒரு 10 பேர் நில்லுங்க, 1000 பேர் நில்லுங்க, நான் படைத்தலைவனை போல இருப்பேன், அப்படி வழி நடத்துவேன், நான் போனா போகணும், வானா வரணும், இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை கூட அவர் அனுமதிக்கவில்லையே. அது கிறிஸ்டியானிட்டி இல்லை, அது அப்போஸ்தலனாகிய பவுல் போதிக்கவில்லை. ஆக மொத்தத்தில் என்னதான் அப்போஸ்தலனாகிய பவுலை இஸ்லாமியர்கள் குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலும் மேலோட்டமாக லாஜிக்கா பார்த்தாலே இஸ்லாத்தின் மூலமாக முகமது நபியும் அவருடைய சந்ததியும் அநேக நன்மைகளை அடைந்திருக்கிறாங்க, லாபம் இருக்கிறது. ஆனால் எந்த லாப நோக்கும் இல்லாமல் தன்னையே ஒப்பு கொடுத்து சாக்ரிஃபைஸ் பண்ணி இழந்து எந்த பேர் புகழும் இல்லாமல் கடைசியிலே அவரை தலையை வெட்டி கொல்றாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷம் சொன்னதுக்காக சிறைச்சாலையிலேயே கிடந்து மரித்தவர். அவர் எதற்காக மாத்தி பேசணும்? எந்த லாபத்திற்காக அவர் மாத்தி பேசினார்? ஒரே லாபம்தான், அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக. சரிங்களா? ஆக மொத்தத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலையும் முகமது நபியையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர் அதிக லாபம் அடைந்திருக்கிறார் முகமது நபி. அப்போஸ்தலனாகிய பவுல் உலக பிரகாரமான எந்த லாபத்தையும் அடையவில்லை. இதிலிருந்தே இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசியோ புரட்டி விட்டார் என்று சொல்லுவதற்கு இது லாஜிக்கே இல்லாத ஒன்று. இரண்டாவது, இந்த திரித்துவத்தை குறித்து அடிக்கடி நீங்கள் அந்த கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் அதற்கென்று தனியாக ஒரு வீடியோ வெளியிடுகிறேன். Thank you. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். God bless you.